Tiruvannamalai Avarupettai பைபாஸுக்கு கிட்டேயே புதிய வீடு கட்டி சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குங்க. இது மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க, ரொம்ப கிட்டேயே இருக்குது. இந்த ரெண்டு வீட்டோட ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நமது இல்லம் நேயர்களுக்கு வணக்கங்க. We globe ads Murugesh பேசுகிறேங்க. இந்த ஃபஸ்ட்டு வீடு வந்து பார்த்தீங்கன்னா கார்னர் வீடுங்க. உள்ளே வந்தீங்கன்னா காம்பேக்ட் சைஸில் வந்து பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்தியன் டைப்பில் ரெஸ்ட் ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு கீழே போர்வெல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 350 அடி போட்டிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிவில் ஒர்க்கில் வந்து வால் டிசைன் பண்ணுறதுக்காக ஸ்பேஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. சீலிங்கில் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வந்து கார்னரில் வந்து ஸ்பாட் லைட் மட்டும் கொடுத்து சென்டரில் வந்து ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்கில் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் டைல்ஸ் வந்து கொடுத்து வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி ரெண்டு கிரானைட் ஸ்டெப்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அந்த வீட்டோட மெயின் கதவு எல்லாமே பார்த்தீங்கன்னா வேங்கை மரத்துலையும் விண்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தேக்கில் தாங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட சைஸு பார்த்தீங்கன்னா 22க்கு 40, ஈஸ்ட் ஃபேஸிங்கு. உள்ளே வந்தீங்கன்னா லிவிங் ஹாலுங்க. லிவிங் ஹால் வந்து காம்பேக்ட் சைஸில் இருக்குது. லிவிங் ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட் வைக்கிறதுக்காக ஸ்பேஸ் ஒதுக்கி மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங்கும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கார்னரில் ஸ்பாட் லைட்டும் கொடுத்து ரொம்ப அட்டகாசமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெட்டிஃபை டைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட் வைக்கிறதுக்காக செல்ஃபும் ப்ரொவைட் பண்ணி அது மட்டும் இல்லாமல் பார்ட்டிஷன் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க டெக்கரேட்டிவ் ஐட்டம் வைக்கிறதுக்காக. அதுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூமுக்காக தனியாக ஸ்பேஸ் ஒதுக்கி அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செல்ஃபும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது கார்னர் வீடுன்றதுனால உங்களுக்கு வந்து லைட்டிங்க்கும் ஏர் வென்டிலேஷனுக்கும் விண்டோஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கதவு ஒன்று போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து செப்பரேட்டாக தெரியும் பூஜை ரூமு. நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டைப்பில் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸ்பாட் லைட்டும் கார்னரில் வந்து கொடுத்து ரொம்ப அட்டகாசமாக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செல்ஃபும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட் கூட வச்சுக்கலாங்க. அதுக்கான ப்ளக் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்கோசம் செல்ஃபும் ஸ்லாப்பும் கொடுத்துருக்காங்க. லைட்டிங்க்கும் ஏர் வென்டிலேஷனுக்கும் விண்டோஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில்.
இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா ரூம்லேயுமே வந்து விண்டோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. காத்தோட்டமாக இருக்கும். நீங்கள் பார்க்குறது செகண்ட் பெட்ரூமுங்க. செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காம்பேக்ட் சைஸில் தாங்க இருக்குது. ஸ்டோரேஜுக்கோசம் செல்ஃபும் ஸ்லாப்பும் ப்ரொவைட் பண்ணி சீலிங்கில் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வந்து ஸ்பாட் லைட் மட்டும் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிஎஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஓடிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கதவு வந்து கொடுத்துருக்காங்க சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரில் ஒர்க் பண்ணி சேஃப்டியாக லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது இந்த வீட்டோட கிச்சன் ஸ்பேசஸை கொடுத்து அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரைனைட்டில் கவுண்டர் டாப்பும் ப்ரொவைட் பண்ணி சிங்க்கு, டேபு எல்லாமே கொடுத்துருக்காங்க. லைட்டிங்க்கும் ஏர் வென்டிலேஷனுக்கும் விண்டோஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் வால் டைல்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜுக்கோசம் செல்ஃபும் ஸ்லாப்பும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரோட்லேருந்து ரொம்ப கிட்டே இருக்குங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது ரெண்டாவது வீடுங்க. அதுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கு. இந்த வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 26க்கு 40. வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரைனேஜ் கோஸ்லும் தொட்டி கட்டியிருக்காங்க. உரை இறக்கி பக்காவாக சேஃப்டியாக லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் வந்து ஸ்பேசஸாக இருக்குங்க. அந்த வீட்டில் பார்த்த மாதிரி சைடில் ஸ்டார் கேஸ் கொடுத்து அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க இந்தியன் டைப்பில். இபி யூனிட் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. யூபிஎஸ் இன்வெர்டர் வைக்கிறதுக்காக ஸ்டார் கேஸுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ப்ளக் பாயிண்ட்டை கொடுத்துருக்காங்க. போர்வெல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 350 அடி போட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிவில் ஒர்க்கில் வந்து வால் டிசைன் பண்ணுறதுக்காக ஸ்பேஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இது ஃபுல்லாகவே ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. அக்கம் பக்கத்தில் நிறைய வீடு இருக்குது. வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கிரைனைட்லேருந்து ஸ்டெப்ஸ் கொடுத்து இந்த வீட்டோட மெயின் கதவு பார்த்தீங்கன்னா வேங்கையிலும் விண்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேக்கிலும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா ஸ்பேசஸான லிவிங் ஹாலுங்க. லிவிங் ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பேசஸாக கொடுத்து அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங்கும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெட்டிஃபை டைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன சின்ன ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குங்க. அந்த ஒர்க் வந்து போயிட்டுருக்கு. லிவிங் ஹாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட் வைக்கிறதுக்காக செல்ஃப் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பார்ட்டிஷன் ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க டெக்கரேட்டிவ் ஐட்டம் வைக்கிறதுக்காக.
சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிஎஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷ் பேஸும் ப்ரொவைட் பண்ணி மேலே வந்து சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி கிரில் ஒர்க்கில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க ரெண்டு வீட்லேயுமே. நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூமு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளோரிங்கில் வந்து வெட்டிஃபைட் டைல்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பாட் லைட்டும் கொடுத்து ரொம்ப அட்டகாசமாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜுக்கோசம் செல்ஃபும் ஸ்லாஃபும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில். சானிட்டரி வேறு பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. லைட்டிங்க்கும் ஏர் வென்டிலேஷனுக்கும் விண்டோஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வந்து டைரெக்டாக வந்து பாருங்கள், பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா புக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செகண்ட் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காம்பேக்ட் சைஸில் தாங்க இருக்குது. ஸ்டோரேஜுக்கோசம் செல்ஃபும் ஸ்லாஃபும் ப்ரொவைட் பண்ணி இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளோரிங்கில் வந்து வெட்டிஃபைல் டைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைட்டிங்க்கும் ஏர் வென்டிலேஷனுக்கும் ஓடிஎஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி டோர் ஃபெசிலிட்டியோடு இருக்குங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். சீலிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்பிளாக ஸ்பாட் லைட் மட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூம் வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. அந்த வீட்டில் கொடுத்த மாதிரியே தாங்க எல்லாமே அதே மாதிரி தான் இருக்குது. இந்த வீடு வந்து சைஸ் பெருசுன்றதுனால எல்லாமே கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குங்க. நம்ம கடைசியாக பார்க்குறது இந்த வீட்டோட கிச்சனு ஸ்பேசஸாக கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா கிச்சன் ஸ்பேசஸாக இருக்குது. ஸ்டோரேஜுக்கோசம் செல்ஃபும் ஸ்லாஃபும் ப்ரொவைட் பண்ணி கிச்சன் கவுண்டர் டாப்பில் கிரைனைட்டு கொடுத்து சிங்க்கு டேப் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. லைட்டிங்க்கு ஏர் வென்டிலேஷன் விண்டோஸும் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் டைல்ஸில் வந்து பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு வீட்டோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டேரெக்டாக வந்து பாருங்கள், பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ரெண்டு வீட்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன சின்ன ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குங்க, பார்த்தாவே தெரியும். அந்த ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10 டேஸில் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது முழுக்க முழுக்க ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. அக்கம் பக்கத்தில் நிறைய வீடு இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மலை தரிசனம் பக்காவாக தெரியுதுங்க.
நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், நிறைய ப்ராப்பர்ட்டி வீடியோ வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்துட்டு டவுட் இருந்துச்சுன்னா கால் பண்ணி கேளுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப கிட்டே தாங்க. ரெண்டு வீடு பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது. இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.